புதினா ரைஸ் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு பிடிச்ச one of the variety rice. கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இதுக்கு நான் 2 கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதில் கீழே இருக்கிற கெட்டி தண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற இளம் தண்டு ப்ளஸ் கீரையில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தென் மிக்ஸி ஜாரில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, தென் 2 துண்டு இஞ்சி தூளாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து புளி, தென் 2 கொத்து வந்து கருவேப்பிலையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பசங்களுக்கு உடம்புக்கு நல்லது. தென் அது கூடவே புதினா, தென் உப்பு போட்டு லேசாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். தென் வாணலில் எண்ணெய் வந்து காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, தென் அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், தென் காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, தென் முந்திரி நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வந்து ப்ரௌனாக ஆன பிறகு நம்ம வெங்காயம் கொஞ்சம் ஸ்லைஸ்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். தென் நம்ம அரைச்சி வச்ச புதினா கலவையை இதோட ஆட் பண்ணி கொஞ்சம் இந்த வாசனை போய் இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு கிண்டிட்டோம்னா நமக்கு புதினா தொக்கு ரெடி ஆகிடும். இது கூட வேர்க்கடலை இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், என்கிட்ட இல்லை. தென் நம்ம ரைஸ் வந்துட்டு குக் பண்ணி அதை வந்து கொஞ்சம் ஆற வச்சு அது கூட கொஞ்சமாக உப்பும் தென் கொஞ்சம் ஆயிலும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அகைன் இந்த புதினா தொக்கை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு சூப்பராக லஞ்ச் பாக்ஸுக்கு புதினா ரெடி ஆயிடுச்சு. புதினா வந்துட்டு ஹெல்த்துக்கும் நல்லது, பசங்களுக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு கட்டும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் மார்னிங் டைமில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நான் வந்துட்டு கருணைக்கிழங்கு வந்துட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு உருளைக்கிழங்கு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். பட் எனக்கிட்ட இன்றைக்கி கருணைக்கிழங்குனால இதை பண்ணேன். இது கூடவே வந்து கொஞ்சம் வேர்க்கடலை வந்து அவிச்சு வச்சுருந்தேன், நான் அதையும் வந்து வச்சுக்கிறேன். கண்டிப்பாக க்ரீன்ஸ், தென் ப்ரோட்டீன், தென் கிழங்கு எல்லாமே இது மாதிரி லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தா பசங்க ஹாப்பியாக சாப்பிட்டு வருவாங்க. Thanks for வாட்சிங்.